Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான குயிக்காக ஈஸியாக மிளகு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை வந்து நல்லா சீவி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை இந்த நீட்டு ஷேப்பில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட கூட நல்லாயிருக்கும். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கால் டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வெள்ளை உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் உள்ளது தான், ரெண்டு பெரிய வெங்காயம். இதை வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெறும் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், எலுமிச்சை சாதம் எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இது கூட போட்டு இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதையும் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்ட பிறகு வதக்கி விட்டுட்டு இது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போதும், நிறைய வேணாம், ஏன்னா பெப்பர் அதிகமாக சேர்ப்போம். இப்போ மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாத்தையும் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம சிம்மிலே வச்சு நம்ம வேக வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வெந்து நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லைன்னா வேகாமல் அப்படியே இருக்கும். அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கும். இது லைட்டாக நல்லா கிளறு. இப்போ லாஸ்ட்டாக இறக்கும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பச்சை மிளகா ஒரு மூணு, அது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் லைட்டாக. உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பூண்டு நல்லா இடித்து லாஸ்ட்டாக இறக்கும் போது போட்டுட்டு அது கூட கருவேப்பிலை போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் போடுறது. இப்போ இது நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பெப்பர் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.